கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழகிய இரண்டு துவாக்களை பார்க்க போறோம். சின்ன வார்த்தைகள் தான் குர்ஆனிலிருந்து நம்ம பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ், அதை ஓதுங்க. நமக்கு இந்த வாரம் முழுவதும் நிறைவேறாமல் இருந்து தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இன்னி வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு ஆயத்துன்னு சொல்லலாம். அதுவும் இந்த நாள்ல நீங்க ஓதுவது ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த ரப்பி ஃபிர்லி வர்ஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு குர்ஆன் ஆயத்து தான். இது நம்ம துவான்னு சொல்லலாம். ஏன்னா இது மூலமாக நபி அவர்கள் துவாவாக கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ரப்பிகு ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம் என் மீது அருள் புரிவாயாக, வ அன்த ஹைருர் ராஹிமீன் நீயே அருளாளருக்கெல்லாம் மாபெரும் அருளாளனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல இதை அதிகமாக கேட்டிருக்காங்க. அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து இவ்வளோ துவா கேட்குறோமே, இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இவ்வளோ நம்ம நிலைமை சோதனையா இருக்கே, என்னதான் பண்றது, எப்படி மாறும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு நமக்கே தெரியாம நம்மளும் எல்லாமே செஞ்சு என்ன பண்ணிட்டோம், பத்து தடவை கேட்டோம், இருபது தடவை கேட்டோம், நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், பயனே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே தான் ஓதுவாங்க. இது ஒரு வாரத்தை போதும் அல்லாஹ் இடத்துல நம்மளுடைய எல்லா துவாவையுமே கபூலாக்க வைக்கப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதுல நம்ம அல்லாஹ் இடத்துல ரெண்டு விஷயம் கேட்கிறோம். ஒண்ணு மன்னிப்பு, இன்னொன்னு அருளை கேட்கிறோம். மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம துவாவை கபூலாக்க வைக்கக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய துவால வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேவைகளை நம்ம வந்து அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கிட்டே இருப்போம். கேட்கும் போது அல்லாஹ் என்ன எதிர்பார்ப்பானா, இந்த அடியான் என்கிட்ட கேட்கறானா, இந்த அடியான் என்கிட்ட எப்படிப்பட்ட அடியானா இருக்கணும், நம்மள்ட்ட யாராவது ஒரு உதவி கேட்கறாங்கன்னா நம்ம யாருக்கு உதவி செய்வோம், நமக்கு யார் வந்து தகுந்த மாதிரி நடக்கிறாங்களோ, நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா உதவி செய்வோம். இது மனிதர்களுடைய பண்பே ஆகும். அதே மாதிரி நம்ம அல்லாஹ் இடத்துல போய் ஒரு துவா கேட்கிறோம். அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்ப்பான், இந்த மனிதன் எனக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், நல்ல விதத்துல நடந்திருக்கானா, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கானா, நான் சொன்னதை கேட்டிருக்கானா, நான் சொன்னதை கேட்கலையா அப்படிங்கிறதே அல்லாஹ் வந்து பார்ப்பான். அப்ப நம்ம துவா கேட்டோம்னா என்ன நடக்கணும், நம்ம வந்து சொன்னதை கேட்டிருக்கானா இல்லையா இந்த மனிதன்னு சொல்லி அல்லாஹ் பார்த்துட்டு தான் சரி இவனுக்கு கொடுக்கலாம், நம்ம சொல் பேச்சை இவன் கேட்கறான், நம்ம மேல வந்து இவன் எப்படி இருக்கான், அன்பா இருக்கிறான், தொழுகையாளியா இருக்கிறான், நம்ம சொல்றதெல்லாம் மீறாம இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஒரு அடியானுக்கு, அது யாராக இருந்தாலும் சரி, சிறியவர்களோ பெரியவர்களோ ஆணோ பெண்ணோ எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து அப்படி பார்த்துட்டு தான் சரி உங்களுடைய துவாவை கபூலாக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்பான். ஆனா நம்மளிடத்துல என்ன இருக்கும், அதிகமா பாவங்கள் தான் இருக்கு. அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நாம வந்து காலம் போக போக நிறைய வந்து டெக்னாலஜி வருதுன்னு சொல்லிட்டு பாவங்களை தான் நம்ம அதிகமா செஞ்சுட்டு இருக்கோம். அதுலயும் நம்ம வந்து போனை பார்த்தாவே போதும், அதுலயே எல்லா முசீபத்தும் இருக்கு. நிறைய ஹராமான காரியங்களை பண்றோம், தொழுகையை வந்து ஒழுங்கா நிகழ்த்த மாட்டேங்கிறோம் நிகழ்த்த மாட்டேங்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுடைய கணக்குல பாவங்கள் இருக்கும். அப்ப அந்த பாவத்தோடு நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் என்ன நினைப்பான், இவன் என்கிட்ட துவா கேட்கறான், ஆனா இவன்கிட்டயே பாவம் இருக்கு, நாம எதுக்கு இவனுக்கு கொடுக்கணும், இவன் அந்த பாவத்தை கூட வருந்தல, முதல்ல பாவத்தை சரி பண்ணணும், வருந்தணும், அதை பத்தி பேசாம இவன் அடுத்தது நல்லதுக்கு வந்து நின்றுட்டு இருக்கான், இப்ப இவன் எப்படி உணர்வான், அவனை விட்டாதான் உணர்வான்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட்டுருவான். அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் முதல்ல நம்ம என்ன பண்றோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அப்ப அந்த பாவ மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் நம்ம துவா கேட்டனும் நம்மளுடைய கணக்குல இருக்கிறத பார்ப்பான். இந்த மடியான் வந்து நல்லவனா கெட்டவனான்ட்டு பார்க்கும் போது நம்மள்ட்ட கெட்டது இருக்கும்போது அந்த நேரத்துல பாவ மன்னிப்பு கேட்கும்போது ஓகே இந்த அடியான் வந்து பாவம் செஞ்சிருக்கான், செஞ்சாலும் அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு தான் அடுத்த தேவையை கேட்கறான் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் பாவ மன்னிப்பு கேட்கறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் காணாத புலத்திலிருந்து ரிசக்கை கொடுப்பான், அவர்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்ப பாவ மன்னிப்பு நம்ம வந்து முதல்ல கேட்கறது மூலமாக நம்மளுடைய தடைப்பட்ட துவாக்கள் கபூலாகும். அடுத்து இரண்டாவது இரண்டாவது என்னவா இருக்குது, வர்ஹம்னி அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து அருளை கேட்கிறோம். அருள்னா எதற்காக கேட்கிறோம்? அதாவது நம்ம எந்த துவா கபூலாகனாலும் அல்லாஹுடைய அருள் வேணும். நீங்க என்ன வேணா கேட்டுக்கோங்க அல்லாஹ் இடத்துல, இந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னாலும் சரி, இந்த நல்லது வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, நான் நல்லா இருக்கணும், இல்ல இனிமேல் கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னாலும் சரி, எல்லாத்துக்குமே அல்லாஹுடைய அருள் வேணும். அந்த அல்லாஹுடைய அருள் மட்டும் நம்ம கிடைச்சிட்டா நம்மளுடைய எல்லா துவாவும் கபூலாயிரும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா வருகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருளை நம்ம வந்து கேட்கிறோம். அப்ப முதல்ல பாவ மன்னிப்பு கேட்டனும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். ரெண்டாவது நமக்கு வந்து தேவையான அருளை கேட்கிறோம். அந்த அருள் கிடைச்சிட்டாவே போதும், எல்லா காரியங்களும் நமக்கு நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கும். தடைப்பட்ட துவாக்கள் கபூலாகும். நம்மளுடைய துவாக்கள் எதை கேட்டாலும் சரி அதற்கான ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை நபி அவர்கள் ஓதிருக்காங்க. அப்ப ரெண்டு வார்த்தை, ஒன்னு ரப்பி ஃபிர்லி, இன்னொன்னு வருகம். இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த துவாவின் மூலமாக கேட்கிறோம். இதை நீங்க ஓதும் போது அல்லாஹுடைய புறத்திலிருந்து உங்களுடைய தேவைகள் அனைத்தும் கபூலாக ஆரம்பிச்சிடும், எதெல்லாம் தடைப்பட்டு இருக்கோ. அடுத்து ரெண்டாவது குர்ஆன் வசனம் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஆயத்தே கரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவாக்கு என்ன சிறப்பு இருக்கு? இந்த துவாக்கான பெரும் சிறப்பே என்னன்னா, இதை ஓதும் போது கூட வானவர்கள் சொன்னாங்களாமா அல்லாஹ்விடத்துல, யாரோ உன்னை வந்து இதுவரையும் சொல்லாத பேரை கொண்டு அழைக்கிறாங்க யா அல்லாஹ், அதை கொண்டு உன்னை வந்து கூப்பிடுறாங்க யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானாமா, அது வேற யாரும் இல்லை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவர்கள் மீன் வயிற்றுல இருந்து என்னை வந்து அழைக்கிறாங்க, இதை கொண்டு இனி யார் அழைத்தாலும் சரி நான் என்ன பண்ணுவேன், மறுக்காமல் பதில் கொடுப்பேன், அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவேன்னு சொல்லி அல்லாஹும் மலக்குமார்கள் இடத்துல சொல்றான். அப்ப வந்து அல்லாஹுடைய இஸ்மியாகலம் இருக்கக்கூடிய ஒரு துவானா அது வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்டு அல்லாஹ் மறுக்காம கொடுக்கணும்னா அதுக்கான ஒரு மந்திர வார்த்தை தான் இஸ்முல் அகலம். அந்த இஸ்முல் அகலம் எதுல இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் நேரடியாக பல விஷயங்கள் சொல்லப்படாம இருந்தாலும் இந்த மாதிரி அல்லாஹ் நான் மறுக்காம கொடுக்குறேன்னு எதுக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருக்கானோ அந்த விஷயத்துலதான் அது இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்ப இந்த துவா லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் லாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவால வந்து பார்க்கும்போது இஸ்மே அகலம் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை ஓதுறதுனாலையும் நம்மளுடைய நிலைமை என்னாகும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நம்மளுடைய சோதனைகள் விலகி நம்ம எதையெல்லாம் கேட்டிருக்கோமோ அதெல்லாம் கிடைச்சி, எதையெல்லாம் தடைப்பட்டு இருக்குமோ அந்த தடைகள் எல்லாம் உடைத்து அல்லாஹ் நமக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த வாரம் முழுவதுமே நமக்கு நல்லதாக வந்து என்ன பண்ணுவான், நடத்தி கொடுப்பான். அதுலேயும் போன வாரம் கிடைக்காம இருந்தது கூட இந்த வாரம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப முதல்ல வந்து அல்லாஹ்விடத்துல மன்னிப்பும் அருளும் கேட்டுட்டு இரண்டாவதாக வந்து யூனுஸ் அவர்கள் ஓதிய துவா கேட்கிறோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவ மன்னிப்பு துவா தான். யா அல்லாஹ், எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், நீயே கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவனாக இருக்கிறாய்ன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு தான் கேட்கிறோம். அப்ப இது ரெண்டையும் தான் நம்ம வந்து ஓதணும். இதை எவ்வளவு முறை ஓதணும்னு பாத்தீங்கன்னா இரண்டையுமே நாற்பது நாற்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிவிட்டு கடந்த வாரம் தான் அது நிறைவேறலை, எனக்கு இந்த வாரமாவது அது நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்து கொள்ளுங்க. இதை யார் ஓதலாம்னு பார்த்தா யார் வேணா ஓதலாம். தொழுகை இல்லாதவங்க, உழு இல்லாதவங்க எப்ப வேணா ஓதிக்கலாம் நம்ம. அதனால இந்த நாளுடைய எந்த பொழுதுல உங்களுக்கு நேரம் இருக்கோ அந்த நேரத்துல ஓதி முடிச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதினாலும் கூட கூட போதுமானதுதான். அதனால உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப வந்து நாற்பது நாற்பது முறை இதை இரண்டையும் ஓதி விட்டு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இனியாவது எனக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்து கொள்ளுங்க. இது மட்டும் இல்லாம ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து ஒரு ஆறு வார்த்தையை கற்றுக் கொடுக்குறாங்க. சின்ன சின்ன வார்த்தைகள் தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கும் போது அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக இதை ஓதியிருக்காங்க, ஓத சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து பார்க்கும்போது ஒரு மனிதன் நன்றியுள்ள அடியானாக ஓத வேண்டிய ஒரு வார்த்தை. இதை ஓதிவிட்டால் போதும், அவனுடைய இம்மை மறுமையுடைய ஆசைகளை அல்லாஹு அப்போதே நிறைவேற்றி தருகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களித்த ஒரு வார்த்தைகளை நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். பொதுவாக அதை வந்து சைத்தான் ஓதவே விடமாட்டான். அதை வந்து பாத்தீங்கன்னா மறைக்க தான் வந்து ஆசைப்படுவான் சைத்தான். ஏன்னா அது எல்லாமே அல்லாஹ்வை புகழக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய ஆறு வார்த்தைகள், சின்ன வார்த்தைகள். அதை நீங்க கிளிக் பண்ணி இன்னைக்கு ஓதி பாருங்க. அதை ஓதக்கூடிய உங்களுடைய தேவைகள் வந்து உடனே வந்து மலக்குமார்களுக்கு போது இங்கிருந்து வானத்துக்கு உசத்தப்பட்டு அவர்கள் நமக்கு அல்லாஹ்விடத்துல சம்மதம் வாங்கி அந்த தேவையை வந்து உடனே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதையும் இன்னைக்கு ஓதி பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து போட்டு வரோம். உங்களுடைய ஆதரவை கொடுத்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.